நடிகை tamana bhatia ஒரு பக்கம் நடிப்பில் கலக்கிக் கொண்டிருந்தாலும் இவரை ஐட்டம் டான்ஸ் ஆட வைக்க பல இயக்குநர்கள் ஆர்வம் காட்டி வருகிறார்கள். இதற்கு தமன்னாவின் அதிர்ஷ்டம் கூட ஒரு காரணமாக இருக்கலாம். தமன்னா இதற்கு முன் ஐட்டம் டான்ஸ் ஆடிய Jailer, ஸ்ட்ரீட் 2 ஆகிய படங்களின் பாடல்கள் மட்டுமல்ல, திரைப்படமும் தாறுமாறாக ஹிட் அடித்தது. இந்நிலையில் தற்போது அஜய் தேவ்கன் மற்றும் ரித்தேஷ் தேஷ்முக் நடித்துள்ள ரெய்டு 2 திரைப்படத்தில் இடம்பெற்றுள்ள நஷா என்ற ஐட்டம் பாடல் வெளியாகியுள்ளது. இந்த பாட்டில் நடிகை தமன்னா தனது நடனத்தால் ரசிகர்களை மெய்மறக்கச் செய்துள்ளார் என்றுதான் சொல்ல வேண்டும். குறிப்பாக தமன்னாவின் நடன அசைவுகள் ரசிகர்களை அதிகம் கவர்ந்துள்ளது. எனவே இந்த பாடலை ரிலீஸ் செய்து தற்போது சோசியல் மீடியா எங்கும் வைரலாக்கி உள்ளது படக்குழு. Jailer 2 படத்தில் வந்த காவாலா பாடல் போலவே இந்த பாடலும் தற்போது ரசிகர்களை முணுமுணுக்க வைத்துள்ளது என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த பாடலுக்கு டான்ஸ் ஆட தமன்னா வாங்கிய சம்பளம் அனைவரையும் அதிர்ச்சியடை செய்துள்ளது. இந்த 5 நிமிட பாடலுக்கு டான்ஸ் ஆட 5 கோடி சம்பளமாக பெற்றுள்ளாராம் நடிகை தமன்னா. Jailer படத்தில் டான்ஸ் ஆட 3 கோடி வரை சம்பளமாக பெற்றிருந்த நிலையில் அதைவிட அதிக தொகையை பெற்று பலரையும் வாய்ப்பிழக்கச் செய்துள்ளார் நடிகை தமன்னா. என்னதான் இருந்தாலும் ஒரு நிமிடத்திற்கு 1 கோடி என்பது ரொம்பவே அதிகம்தான் என்று கூறி வருகின்றனர் நெட்டிசன்கள்.